வாங்க, ஓகேண்ணா.
பெருநகர மாநகராட்சி வார்டு எண் 138 சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 2022-23 ஆண்டின் நிதியின் கீழ் 92 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 2000 சதுரடி பரப்பில் ஒரே இடத்தில் 3 அங்கன்வாடி மையங்கள் தற்போது பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. ஏறத்தாழ 60க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயன்பெறுகிற வகையில் 3 அங்கன்வாடிகள் ஒரே இடத்தில் அழகுற அமைக்கப்பட்டிருக்கிறது. மிக நேர்த்தியாக மிக அழகாக வந்திருக்கிற இந்த 3 அங்கன்வாடிகளும் தற்பொழுது குழந்தைகளின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 3 அங்கன்வாடிகள் மட்டுமல்லாது சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இந்த வளாகத்தில் மீதம் இருக்கிற காலி இடத்தில் 2 ரேஷன் கடைகளும் வரவிருக்கிறது. ஆக இந்த ஒரு வளாகத்தை பொறுத்தவரை கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த வளாகம் என்கின்ற வகையில் இன்றைக்கு ஒரு சேர 5 நிர்வாகங்கள் குழந்தைகளின் பயன்பாட்டிற்காகவும் மக்களின் பயன்பாட்டிற்காகவும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரபாகர் ராஜா அவர்கள் தொடர்ந்து தொகுதியின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுகிற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களும் அதற்கு ஒப்புதல் தந்து இதுபோன்ற காரியங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை கடந்த 5 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் மழை வெள்ள பாதிப்பு இல்லாத தொகுதியாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. விருகம்பாக்கம் என்றாலே மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை எதிர்கொள்ளுகிற ஒரு தொகுதியாக இருந்தது. இன்றைக்கு இந்த தொகுதியின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களாக பொறுப்பேற்றிருக்கிற திரு கலைஞர் நகர் தனசேகர், கலைஞர் நகர் பகுதி கழகத்தின் செயலாளர்கள் திரு கண்ணன் ராஜா, அதேபோல் மரியாதைக்குரிய ரத்னா லோகேஸ்வரன், மரியாதைக்குரிய நிழலரசி, அதேபோல் சின்மயா நகர் லோகு போன்றவர்கள் இந்த தொகுதியின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களாக மிக சிறப்பாக பணியாற்றியதன் காரணமாக இந்த தொகுதியை பொறுத்தவரை அடிப்படை தேவைகள் அனைத்தும் முழுமையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. திரு பிரபாகர் ராஜா அவர்களுடைய தீவிர முயற்சியின் காரணமாய் இந்த தொகுதியில் ஏற்கனவே டபுள் டேங்க் ரோட், அதேபோல் ராஜமன்னார் சாலை, ராமசாமி சாலை போன்ற பல்வேறு பகுதிகளில் சிறிய அளவிலான மழை பொழிந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக்கும். இன்றைக்கு அந்த இடங்களெல்லாம் ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிற்காத வண்ணம் மிக சிறப்பான பணியினை பெருநகர சென்னை மாநகராட்சி நிர்வாகம் செய்திருக்கிறது. இந்த மண்டலம் பொறுத்தவரை மண்டலம் 10, இந்த மண்டலத்தில்தான் பாஜக உறுப்பினர் ஒருவரும் இருக்கிறார் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். பாஜக உறுப்பினர் சகோதரி உமா ஆனந்த் அவர்கள் கடந்த மன்ற கூட்டத்தில் கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கும் அதேபோல் இந்த மண்டல குழுவின் தலைவராக கட்சி மாச்சரியங்கள் இல்லாமல் மிக சிறப்பாக அனைத்து வட்டங்களிலும் மக்களின் பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற அந்த மண்டல குழுவின் தலைவர் திரு கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களையும் பாராட்டி மன்றத்திலேயே பதிவு செய்ததை நாம் அறிவோம். அந்த வகையில் இந்த மண்டலத்தை பொறுத்தவரை பெருநகர சென்னை மாநகராட்சியில் சிறந்த மாநகராட்சி மண்டலங்களில் ஒன்றாக இந்த மண்டலம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்கினிய பிரபாகர் ராஜா அவர்களுடைய முயற்சியின் காரணமாக இன்றைக்கு 2 புதிய பேருந்து வழித்தடங்களும் இயக்கி வைக்கப்படவிருக்கிறது. 18M என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய பேருந்து வழித்தடம் வடபழனி முதல் பாரிமுனை வரையிலும், 37D என்று சொல்லக்கூடிய ஒரு வழித்தடம் வள்ளலார் நகர் முதல் கலைஞர் நகர் வரையிலும் இன்றைக்கு இப்பொழுது அது தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சியின் இணை ஆணையர் மத்திய பகுதி வருகை தந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த மண்டலத்தை பொறுத்தவரை அனைத்து தேவைகளும் நிறைவேற்றி தருவதற்கு மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய மேயர், துணை மேயர், பெருமதிப்பிற்குரிய ஆணையர், துணை ஆணையர், இணை ஆணையர்கள் அனைவருமே மிக சிறப்பாக தங்களுடைய பங்களிப்பை செய்து வருகிறார்கள்.
இரண்டாம் கட்ட வாக்குறுதின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் இன்று சில வாக்குறுதிகளை கொடுத்தார். முதியோருக்கு 2000 ரூபாய் மாத உயர்வு, 3 கேஸ் சிலிண்டர்கள்.
வாக்குறுதிகளே இன்ஸ்டால்மெண்ட்டில் வருது, அது எப்படி நிறைவேற்றப்படும் என்பதை நீங்களே யூகித்துக் கொள்ளலாம்.
இவரெல்லாம் போக சொல்லலாம், அந்த பக்கம் தள்ளி போக சொல்லலாம். அந்த பக்கம் போனா நாங்க கொஞ்சம் எடுக்கிறோம்.
வழிய விடுங்க, போட்டோ.
இப்பொழுது 4 பேருந்து 2 பேருந்து சேவைக்கான பயண திட்டங்களை மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் பச்சை கொடி காட்டி நிகழ்ச்சியினை இனிதே தொடங்கி வைக்கிறார்கள். இந்த பேருந்து சேவையானது 4 பேருந்து 2 வழித்தடங்களை தொடங்குகிறது. தடம் 18M ஆனது வடபழனி சிவன் பூங்கா நெசப்பாக்கம் தொடங்கி இந்த பேருந்து தாம்பரம் வழியில் செல்லும். தடம் 37D Valluvar நகர் சென்றடையக்கூடிய இந்த பேருந்து தடமானது நெசப்பாக்கம் எம்ஜிஆர் நகர் காமராஜர் சாலை மூலமாக வள்ளுவர் கோட்டம் சென்றடைகிறது. கடந்த 10 ஆண்டு காலம் பொதுமக்களுடைய கோரிக்கையை இடம்பெற்ற இந்த பேருந்து சேவையானது மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுடைய பொற்கரங்களால் தற்பொழுது கொடியசைத்து தொடங்கப்படுகிறது. கலைஞர் நகர் எம்ஜிஆர் நகர் பகுதியினுடைய பொதுமக்கள் நீண்ட நாள் கோரிக்கைகளாக இருந்த 37D மற்றும் 18M வழித்தடங்கள் இந்த பேருந்தானது மீண்டும் 10 ஆண்டுக்கு பிறகு மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களால் 4 பேருந்துகள் 2 சேவைகளாக இன்றைய மாலை பொழுதில் இனிதே தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
குடியிருப்புதாரர்கள், நலசங்க நிர்வாகிகள், வணிக பெருமக்கள், பொதுமக்களுடைய கோரிக்கைக்கிணங்க இந்த 4 பேருந்து சேவை மற்றும் 2 தளங்களான தேவைகளை தொடங்கி வைத்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய பகுதியின் சார்பில் அனைவரின் சார்பிலும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா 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 கொஞ்சம் ஒரு செகண்ட் அப்படி ஒரு பேனர் மட்டும், ஒரு பேனர், ஒரு ஷாட்.